குழந்தைகளுக்கு கற்றுத்தர வேண்டிய வீட்டு வேலைகள் என்ன அப்படின்றத இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. ஸோ ஒரு குறிப்பிட்ட வயது வர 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 குழந்தைகளுக்கு சின்ன சின்ன வேலைகள் வந்துட்டு நம்ம சொல்லிக் கொடுக்கணும். அது அவங்களுடைய கடமைகளும் கூட. ஸோ சின்ன குழந்தைங்க கிட்டேயே பெரிய சுமையை தூக்கி நீங்க அதுக்காக வந்து திணிக்கணும் அப்படின்னு நான் சொல்ல வரல. பட் குட்டி குட்டி விஷயங்கள் அதெல்லாம் பண்ண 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 ஒரு அடல்ட்ஹுட்டுக்கு போகும்பொழுது அவங்க ஒரு பொறுப்பான நபரா மாறுறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியா இருக்கு. அந்த வகையில நம்பர் ஒன், தலகாணியை சரி செய்யறது. அதாவது எந்திரிச்ச உடனேயே அந்த பெட்ஷீட்டு, தலகாணி இதெல்லாம் வந்துட்டு சரியா வைக்கிறது அப்படின்ற இந்த குட்டி டாஸ்க்கை சின்ன குழந்தைங்களுக்கு நீங்க சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கணும். ஒரு விவரம் தெரிஞ்சு நல்லா பேசக்கூடிய வயதுல இருக்கிறாங்க அப்படின்ற பட்சத்துல அவங்களுக்கு வந்து நீங்க புரிய வைக்கலாம். காலையில எந்திரிச்ச உடனே நம்ம ஃபர்ஸ்ட் செய்ய வேண்டிய கடமை இது. இதை செஞ்சுட்டாலே வந்துட்டு அந்த நாளுக்கான அந்த ஒரு டாஸ்க் ஓரியன்ட் பர்சனா நீங்க மாற ஆரம்பிச்சிருவீங்க அப்படின்றத. ஸோ அதை அவங்க அவங்களுடைய பொறுப்பு அந்த பெட்ஷீட்டை, அந்த தலகாணியெல்லாம் வந்து சரி பண்றது அப்படின்ற அந்த குட்டி டாஸ்க்ல இருந்து நீங்க ஆரம்பிக்கலாம். நம்பர் டூ, உணவு சாப்பிடும் பொழுது தட்டுக்கள் எடுத்துட்டு வருது, ஸ்பூன்ஸ் எடுத்துட்டு வருது, பாட்டில்ல தண்ணி ஃபில் பண்ணிட்டு எடுத்துட்டு வருது, உணவு கொட்டிருச்சுன்னா அதை உடனே கிளீன் பண்றது. இந்த மாதிரி உணவு சாப்பிடும் பொழுது இந்த குட்டி குட்டி வேலைகளை வந்து அவங்களையே செய்ய வைக்கலாம். அவங்களுக்கும் ஒரு பொறுப்புணர்வு வரும், வீட்டை சுத்தமா வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு மனநிலையும் வரும். நம்பர் த்ரீ, உடுத்திய உடைகளை கொண்டு போய் வாஷிங் மிஷின்குள்ள போடுறதுக்கு அவங்களுக்கு நீங்க கற்றுத்தரலாம். அவங்களே துவைக்கணும்னு அவசியம் இல்லை. வாஷிங் மிஷின் இருக்கிற வீடுகள்ல வாஷிங் மிஷின்ல போய் போடுற அந்த ஒரு குட்டி வேலையை வந்து அவங்கள பார்க்க வைக்கலாம். நம்பர் ஃபோர், உணவு உண்ணதுக்கு அப்புறமா தட்டை எடுத்து கொண்டு போய் சிங்க்ல போடுற அந்த ஒரு பழக்கத்தையும் நீங்க கொண்டு வரலாம். முக்கியமா எட்டு வயதுக்கு மேல இருக்கிற குழந்தைகள் அவங்களுடைய டிஃபன் பாக்ஸை மட்டுமாவது அவங்களே கழுவ வைக்கிறதுக்கு நீங்க சொல்லிக் கொடுக்கலாம். ஸ்கூல்ல இருந்து வந்ததுக்கு அப்புறமா டிஃபன் பாக்ஸை ஓப்பன் பண்ணி உள்ள இருக்கிற குப்பைகள் எல்லாத்தையுமே டஸ்ட்பின்ல போட்டுட்டு அந்த பாக்ஸை கழுவி வைக்கணும் அப்படின்ற ஒரே ஒரு குட்டி டாஸ்க் மட்டும் கொடுக்கலாம். வீட்டுல இருக்கிற எல்லா பாத்திரத்தையும் கழுவ சொல்லிடாதீங்க, அது ஒரு டிஃபன் பாக்ஸ் மட்டும் கழுவி வைக்க சொல்லி நீங்க சொல்லிக் கொடுக்கலாம். நம்பர் ஃபைவ், செடிகளுக்கு தண்ணீர் ஊத்துறது, குப்பைகளை வந்து குப்பை தொட்டியில போடுறது. ஸோ இது எல்லாமே வந்துட்டு அவங்களுக்கு சுத்தம் மற்றும் இந்த நேச்சரோட இருக்கக்கூடிய அந்த ஒரு கனெக்ஷனையும் சொல்லிக் கொடுக்கும். செடிகளுக்கு தண்ணி ஊத்துறது அப்படின்றது ரொம்ப சின்ன வேலை தான், ஆனா அது அவங்களுடைய லைஃப் டைம்ல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இம்பாக்டையுமே ஏற்படுத்தும். நான் சொன்ன இந்த ஐந்து சின்ன சின்ன வேலைகளை உங்க வீட்டுல இருக்கிற குழந்தைகளை வந்து செய்ய சொல்லி நீங்க சொல்லிக் கொடுக்கலாம். பட் அதை விட்டுட்டு பெரிய பெரிய டாஸ்க்லாம் வந்து நீங்க ஒரு தண்ணி குடம் தூக்குறது, ஆஹ் பாத்திரம் எல்லா சிங்கையுமே கழுவுறது, வீட்டை துடைக்கிறது, இந்த மாதிரிலாம் அவங்க கிட்ட கொடுக்க கூடாது. ஆஹ் இந்த மாதிரி சின்ன சின்னதா நீங்க ஆரம்பிக்க ஆரம்பிக்க ஃபியூச்சர்ல அவங்களே வந்துட்டு உங்களுக்கு எல்லா உதவிகளையுமே செய்ய ஆரம்பிப்பாங்க. அவங்களுடைய வாழ்க்கையும் பொறுப்பாமையும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.